எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நான் வேலைக்கு போகவா வியாபாரம் செய்யவா? இப்படி என் நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தார். அவர் வந்து கடந்த 12 வருஷமாக business பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடிலாம் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தார். இவர் business வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறார். அப்படின்னா என்னென்னா, இவர் வந்து இந்த நம்ம சிசிடிவி எல்லாம் வச்சுருக்கோம், பர்க்லர் அலாம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அப்புறம் மொபைல் ஜாமர், இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கிற ப்ராடக்டை மார்க்கெட்லேயே விற்கிறாரு. இவரோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் எப்படின்னா, எந்த கம்பெனி கேட்டாலும் சரி 100% அதுக்கான காசை அவங்க முன்னாடியே கொடுத்துடணும். அப்போ தான் அந்த பிஸ்னஸே பண்ணி கொடுப்பார். இல்லையா 50% முன்னாடி கொடுக்கணும், பர்ச்சேஸ் ஆர்டர் உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இது வந்து ஏதோ சர்வீஸ் கொடுத்து ஒரு 5 மாதம் 6 மாதம் ஒருத்தர் பின்னாடியே சுற்றி அதுக்கப்புறம் பேமெண்ட் வாங்குற வேலையெல்லாம் கிடையாது. ஸோ பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்தது. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவரோட மனைவி வந்து, இப்போ எங்களுக்கெல்லாம் 53 வயசு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. நீங்கள் வந்து இந்த business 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 இருக்கிறதுனால நீங்கள் எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்க மாதிரி தெரியுது, எங்கேயா வெளியே போகலான்னா வரமாட்டீங்க, நானும் பொண்ணும் தான் வெளியே போகிறோம், நீங்கள் வரமாட்டீங்க. ஸோ இதனால் நீங்கள் வேலைக்கே போங்க வேலைக்கே போங்கன்னு அவங்க ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. என்ன ஆனாலும் நீங்கள் வேலை பண்ணுறது தான் பெஸ்ட்டு, business கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க மனைவியோட கருத்து. மனைவியும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பீஸ்ஃபுல்லாக இருங்க, காலையில் 8-10 மணிக்கு வேலைக்கு போங்க, சாயந்தரம் 5 மணிக்கு வாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருங்க, வீட்டில் டிவி பாருங்கள், ஒய்ஃப் குழந்தைங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணிட்டு போங்க. இப்போ என்னன்னா 24 மணி நேரம் business பிஸ்னஸ்ன்னு தான் இருக்கீங்க, கடன் இல்லைன்றது நல்ல விஷயம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷர் வாழ்க்கை நமக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவன் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு, வேலைக்கு போகிறதா பிஸ்னஸா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். கிட்டத்தட்ட 1 hour 1.5 hours பேசியிருக்கோம் அந்த விஷயமா. நிறைய பேசினோம், அது நண்பர்கள்ன்றதுனால நிறைய பேசினோம். இதில் நான் கடைசியாக சொன்ன 2 பாயிண்ட்டு நீங்களும் யோசிக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வந்ததுன்னா நீங்கள் யோசிக்கலாம். இந்த மாதிரி வேலையா பிஸ்னஸா டிசிஷன் எடுக்க முடியாத மாதிரி எங்கேயாவது போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன தகவல். நான் ஃப்ரெண்டுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, இப்படி பண்ணிப்பாரு. ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு போகிறதுனால உள்ள நன்மைகள் என்ன அப்படின்னு ஒரு 10 பாயிண்ட் எழுது. எழுதியா இன்னொரு பேப்பர் எடு. அதில் வந்து business பண்ணுறதுனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு ஒரு 10 பாயிண்ட் எழுது. அடுத்தது இன்னொரு பேப்பரில் வேலைக்கு போகிறதுனால நமக்கு வரக்கூடிய சங்கடங்கள் என்ன, அது ஒரு 10 பாயிண்ட் எழுது. business பண்ணுறதுனால வரக்கூடிய சங்கடங்கள் என்ன அப்படி ஒரு 10 பாயிண்ட் எழுது. ஆக்சுவலாக சொல்கிறது இது ஈஸி கிடையாது. ஒரு 10 பாயிண்ட் எழுதுறது ரொம்ப கஷ்டம். இதில் பாயிண்ட் கிடைக்காது, அதில் பாயிண்ட் கிடைக்காது, அப்படி தான் இருக்கும். ஆனால் கண்டுபிடிச்சி எழுது. அது ஒரு வாரம் ஆனாலும் சரி 10 நாள் ஆனாலும் எழுது. ஆனால் ஜென்யூனான காரணங்கள் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணும். இது என்னது, இது என்னது, இது என்னது, இது என்னது.
அதாவது பாசிட்டிவ் சைட் ஜாஸ்தியாக இருக்கா, நெகட்டிவ் சைட் ஜாஸ்தியாக இருக்கா, அது வேலையில் இருக்கா பிஸ்னஸில் இருக்கா அப்படிலாம் செக் பண்ணு. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வா. மனைவி குழந்தை கூட இப்போ காலேஜே படிக்குது. ஸோ உட்கார வச்சு 3 பேரும் உட்காந்து பேசுங்க. இதோட நன்மை இவ்வளோ, இதில் இருக்க நன்மை இவ்வளோ, இதில் இருக்க கஷ்டம் இவ்வளோ, இதில் இருக்க கஷ்டம் இவ்வளோ, இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி காரணங்கள் தோணுது, அதனால் நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், அதனால் நான் வேலைக்கே போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுத்தேன். நீங்களும் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த மாதிரி லாக் ஆகிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒன்று. சொன்ன ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்ல தயங்காத. பாருங்களேன், 53 வயசில் ஒரு 25 வயசில் வேலைக்கு போக ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், பல நாள் வேலை தான் பண்ணியிருக்கான். கடந்த 12 வருஷமாக தான் பிஸ்னஸ் பண்ணுறான். இந்த 12 வருஷம் பிஸ்னஸில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய கடன் அடைச்சிருக்கான். Personal loan, home loan, car loan இதெல்லாம் அடைச்சாச்சு. ஓகேவா? அப்போது இது வேலைக்கு போகும்போது இவ்வளோ பெரிய கடன் உண்டாக்கி தான் வைக்க முடிஞ்சதே தவிர அடைக்க முடியல. ஆனால் பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் தான் அவர் அடைக்க முடிஞ்சது. திருப்பி இவன் வேலைக்கு போனான்னா புதுசாக ஏதாவது கடன் ஆயிடுச்சுன்னா லாக்கு தான் ஆவாரே தவிர வெளியே வர்றது கஷ்டம்னு நம்புறாரு. பாருங்களேன், எங்கள் ஒய்ஃபோடைய தாட் என்னென்னா 10லேருந்து 5 வேலை, பாக்கி நேரம் ஃபேமிலி, இப்படி இருக்கிறது தான் கரெக்டுன்றது அவங்களுடைய தாட் ப்ராசஸ். இவனும் அப்படி தான் இருந்தான். இப்போ வேலைக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணால் நல்லா தான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவங்க ஒய்ஃபோட மனநிலை என்னென்னா வேலை தான் பெஸ்ட்டு, ஆஃபீஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் 24 மணி நேரம் நீங்கள் அதுதான் கொடுத்துட்டு இருப்பீங்க, அது வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு எது சரிப்பட்டு வருமோ அது நம்ம முடிவெடுக்க தான் பெட்டர். பரவாயில்ல, இப்போ ஃப்ரெண்டு தான் வேலைக்கும் போகணும், ஃப்ரெண்டு தான் பிஸ்னஸுக்கும் போகணும். அவனுக்கு எது வருதோ, எது சந்தோஷம் தருதோ அதை பண்ணிட்டு போட்டுமே. பரவாயில்ல, எப்பவுமே நம்மளால் வந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தவே முடியாது. நான் எங்கள் அப்பாவை, எங்கள் அம்மாவை, மனைவியை, குழந்தைங்களை எல்லாரும் என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியாது. அப்போ நான் எனக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குமோ அதை பண்ணணும். அது வந்து குடும்பத்தையும் பாதிக்கக்கூடாது. இவன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுனால வீட்டில் மனைவியும் குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, குழந்தை காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட வழி இல்லை, பொண்டாட்டி வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும், இப்படியெல்லாம் நிலைமை இருந்ததுன்னா பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகலை, அதனால் வேலைக்கு போப்பான்னு சொல்கிறதுல லாஜிக் இருக்குது. இவன் எல்லா கடனையும் அடைச்சதே பிஸ்னஸ்னால தான். சரியா? அப்போ நோ சொல்ல வேண்டிய இடத்துல தைரியமாக நோ சொல்ல கற்றுக்காங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக தியாகமாகவே போகும். பொண்டாட்டிக்காக வாழ்ந்தேன், மகளுக்காக வாழ்ந்தேன், அம்மாக்காக வாழ்ந்தேன், அப்பாக்காக வாழ்ந்தேன், இப்படி ஒரு சாக்ரிஃபைஸ் ஸ்டோரி தான் சொல்லிட்டு இருக்கணுமே தவிர ஒரு திருப்தியாக இருக்க முடியாது. சரியா? ஸோ இந்த ரெண்டு விஷயம் நான் அவனுக்கு சொல்லியிருக்கேன். அவர் எப்படி எடுத்துக்கிறாரோ, அவர் வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறாரோ அவர் கொண்டு போகட்டும். அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். நான் தான் சொன்னேன், நான் எப்பவுமே யாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து அவங்கக்கிட்ட ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவேன். அப்புறம் அவங்க எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்க தனிப்பட்ட விருப்பம். இப்போது நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்ல வேண்டியது என்னென்னா, இவர் என்ன முடிவு எடுக்கலாம், அதுக்கு என்ன காரணம், நீங்கள் ஏன் அது சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது காரணத்தோடு போட்டிங்கன்னா நம்மளும் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.